அவர்களின் இடங்களுக்கு வெள்ளம் புகுந்தால் நாங்கள் கண்ணீர் சிந்துகின்றோம். அவர்கள் மண் சரிவு ஏற்பட்டால் நாங்கள் கண்ணீர் சிந்துகின்றோம். ஏன்? ரத்தம் உண்டு, ரத்தம் சிவப்புத்தான், ரத்தம் வேறில்லை, இனம்தான் மொழிதான் வேறை. ஆனால் நாங்கள் உங்களுக்காக நாங்கள் கண்ணீர் சிந்தியிருக்கிறோம். ஆனால் எங்களுக்காக நீங்கள் ஜனாதிபதியிடம் கேட்டு எங்கள் பிள்ளைகளை நீங்கள் விடுவீங்கள் விடுவீங்கள் என்று உங்களை நான் மன்னிப்பாக கேட்கிறேன். சிங்கள சகோதர சகோதரிகள், அம்மாமார்கள், ஐயாமார்கள், இதை நீங்கள் அறிந்திருந்தால் இனிமேலாவது எங்களுக்கு ஒரு தீர்வுக்கு நீங்கள் முடிவெடுக்கலாம். ஆனால் நீங்கள் நினைச்சா முடிவெடுக்கலாம். தமிழருக்கு இப்படி அநியாயம் பண்ணாதீர்கள், இப்படி துரோகம் செய்யாதீர்கள்.
பாருங்க.
என்று
வடிவா கொள்ளுவேன்.
நாங்கள் இன்று 30/12/2020 இன்று புதன்கிழமை நாங்கள் இந்த போராட்டத்தை வருஷ முடிவில் இந்த போராட்டம் செய்ய வேண்டும். இந்த போராட்டம் எங்கள் போராட்டம் வந்து புனிதமான போராட்டம். இந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்தக்கூடாது. நாங்கள் எங்கள் பிள்ளைகளை தேடும் பணியில் தான் நாங்கள் இந்த போராட்டத்தை செய்கின்றோம். நாங்கள் அதுக்காக நாங்கள் வேறொன்றும் இல்லை, எங்கள் பிள்ளைகளை விடும் வரையும் நாங்கள் இந்த போராட்டம் தொடர்ந்து செய்யத்தான் போகின்றோம். அதுவும் இந்த வீதிகளில் தான் செய்ய போகின்றோம். நாங்கள் வீடுகளில் இல்லை. நாங்கள் காடு மேடெல்லாம் கடந்து எல்லா இடமும் பார்த்து கழிச்சிட்டு வந்துட்டோம். ஆனால் இனியும் எங்கள் போராட்டம் நிற்காது. தொடர்ந்து எங்கள் பிள்ளைகளை எங்களிடம் ஒப்படைக்கும் வரை இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் அதை இந்த கொரோனா நேரத்திலும் நாங்கள் எங்களை பாராது இந்த வந்திருக்கும் மக்கள், தாய் காணாமல் ஆக்கப்பட்ட தாய் சகோதரங்கள் தங்கள் சகோதரங்களை தேடும் பணியில் வந்து, ஆனால் நாங்கள் சமூக இடைவெளியை பேணித்தான் இப்போ நிற்கின்றோம். ஆனால் இந்த போராட்டம் நாங்கள் செய்ய வேண்டும். மாத இறுதி கடைசி, வருஷ இறுதி கடைசியில இந்த போராட்டம் புனிதமாக செய்து முடிக்க வேண்டும் என்று இந்த போராட்டத்தை செய்கின்றோம். ஆனால் இந்த சிங்கள மக்கள் ஒன்று நான் முன்வைக்கின்றேன். இந்த சிங்கள மக்கள் நினைத்தால் இந்த தமிழருக்கு இந்த காணாமலாக்கப்பட்டு இந்த சரணடைந்த அனைவரையும் விடுவிக்க வேண்டும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் அவ்வளவு பேரும் சிங்கள சகோதர சகோதரிகளே, சிங்கள தாய்மாரே, சிங்கள தந்தையரே, யுவதிகளே, நீங்கள் எங்க ஜனாதிபதியிடம் கேளுங்கள். அவர்களும் மனிதர்கள், அவர்களும் எங்களைப் போல்தான், எங்கள் ரத்தம் தான். ஆனால் நாங்கள் மொழிதான் வேறை. எங்கள் நாட்டில் இருக்கும் பிரச்சனைகளை நீங்கள் முடித்தாக வேண்டும். எங்கள் பிள்ளைகளை விடுவிக்க வேண்டும். அதை நீங்கள் ஜனாதிபதியிடம் சொல்லி எங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு முடிவு செய்யுங்கள். உங்களுக்கு ஒரு மனச்சாட்சி இல்லையா? நீங்கள் பார்த்து கொண்டுதானே இருக்கிறீர்கள். நீங்கள் டிவியிலையோ நியூஸ்லயோ எல்லாத்திலும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறீர்கள். எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் ரோட் ரோட்டா கதறமே, உங்களுக்கு விளங்குதானே? நீங்கள் எங்களுக்காக குரலோடுங்கள். உங்கள் மண் சரிவுக்கு நாங்கள் எவ்வளவோ கண்ணீர் சிந்தி இருக்கிறோம். உங்கள் வெள்ளப்பெருக்குக்கு நாங்கள் எவ்வளவு கண்ணீர் சிந்தி இருக்கின்றோம். நாங்கள் இங்க இருந்து உலர் உணவுகளையே அனுப்புறதுக்கே ரெடியாக இருந்தோம். அப்படி நாங்கள் செய்கின்றோம். எங்களுக்கு ரத்தம் துடிக்குது. ஏன் உங்களுக்கு ரத்தம் துடிக்கவில்லை? நாங்கள் பின்தங்கிய நாங்கள் தமிழர், அப்படித்தானே? உங்கள் சிங்கள ஆள் தான் உங்களுக்கு ஜனாதிபதி. ஆனா நீங்கள் சிங்களம். ஆனால் அப்படி நீங்கள் வேறு பேதம் பார்க்காதீர்கள், பேதம் பார்க்காதீர்கள். உயிர்களை மீட்பதற்காகத்தான் நாங்கள் இந்த போராட்டம் செய்கின்றோம். இந்த போராட்டம் மீண்டும் மீண்டும் தொடர வேண்டும் என்று, தொடருவோம் என்று நாங்கள் இதை உறுதியாக சொல்கின்றோம்.